தஞ்சாவூரில் அமைந்துள்ள Brihadeeswarar கோவில் உலகளவில் பிரசித்தி பெற்ற ஒரு கட்டிடக்கலை அதிசயமாகும். இது சோழப் பேரரசின் தலைசிறந்த அரசன் RajaRajaCholan ஆட்சியில் கிபி 1010 ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த கோவில் முழுவதும் கிரானைட் கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் தஞ்சாவூர் பகுதியில் கிரானைட் கிடைப்பதில்லை. இதற்காக சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நார்த்தாமலை பகுதியிலிருந்து கடுமையான உழைப்புடன் கற்கள் கொண்டு வரப்பட்டன. அக்கால கட்டிடக்கலை மற்றும் பொறியியல் திறனை முன்னிட்டு பார்க்கும்போது இது ஒரு அசாத்தியமான சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. RajaRajaCholan கிபி 985 1014 சோழ வம்சத்தின் புகழ்பெற்ற மன்னனாக தனது ஆட்சியில் தமிழகத்தையும் தென்னிந்தியாவையும் தாண்டி இலங்கை மற்றும் தெற்காசிய பகுதி வரை தனது பேரரசை விரிவுபடுத்தினார். மும்முடிச் சோழன் என அழைக்கப்பட்ட இவர் சிறந்த போர் உத்திகள், நிர்வாகத்திறன் மற்றும் ஆன்மிக ஒழுக்கத்துடன் புகழடைந்தவர். இவர் காவிரி ஆற்றின் நீர்ப்பாசன முறையை மேம்படுத்தினார் மற்றும் விவசாயத்தை செழிக்கச் செய்தார். கடல் போர்க்களத்தில் சிறந்து விளங்கிய முதல் மன்னன் என்பதோடு சோழக் கடற்படை அமைத்த முதல் தமிழக மன்னரும் இவரே. இலங்கை, மலேசியா, சுமத்திரா மற்றும் இந்தோனேசியா போன்ற நாடுகளை தனது ஆட்சிக்குள் கொண்டு வந்தார். இவர் தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டி சிவபக்தியில் மிக்க தன்மையை வெளிப்படுத்தினார். அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் தனது தந்தையின் கனவை மேலும் தாண்டி செயல்படுத்தியவர். அவர் தனது ஆட்சியில் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை உருவாக்கினார். இது கங்கை கொண்ட சோழேசுவரர் கோவில் என அழைக்கப்படுகிறது. இது தஞ்சை பெரிய கோவிலை ஒத்த வடிவமைப்பில் கட்டப்பட்டது. ராஜேந்திர சோழன் கடல் போரில் மிகுந்த திறமையுடன் விளங்கினார். அவர் India, Ilangai, Indonesia, Malaysia, Thailand, Philippines போன்ற நாடுகளை கைப்பற்றினார். கங்கை ஆற்றை வென்று அதன் நீரை தனது தலைநகரில் கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டத்தை பெற்றார். இவர் தனது அடையாளமாக தஞ்சாவூர் பெரிய கோவில் போன்றதாகவே கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டினார். Brihadeeswarar கோவிலின் மிகப்பெரிய சிறப்பம்சம் அதன் 216 அடி உயர கோபுரம் மதியம் நேரத்தில் நிழல் இல்லாமல் காணப்படுவதாகும். இது சோழர்களின் கணித அறிவையும் கட்டிடக்கலை திறனையும் வெளிப்படுத்துகிறது. கோவிலின் மூலஸ்தானத்தில் அமைந்துள்ள சிவலிங்கம் மிகப்பெரியதாக விளங்குகிறது. கோவிலின் முன்புறம் அமைந்துள்ள நந்தி சிலை 13 அடி உயரம், 16 அடி நீளம், 8 அடி அகலம் முழுவதும் ஒரே கிரானைட் கல்லால் செதுக்கப்பட்டிருக்கிறது. கோவில் முழுவதும் ரசாயன கலவை இல்லாமல் கட்டப்பட்டுள்ளது. 80 டன் எடையுள்ள கலசம் மேல் கோபுரத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழனின் காலத்தில் கோவிலில் சித்தர்கள் மற்றும் சிற்பிகள் சிறந்த ஓவியங்களை வரைய வைத்தனர். ராஜராஜ சோழனும் அவரது மகன் ராஜேந்திர சோழனும் தமிழரின் பெருமை சேர்த்த மன்னர்களாக இருந்தனர். இவர்களின் ஆட்சியில் சமூகவியல், பொருளாதாரம், கலை மற்றும் கல்வி துறைகள் வளர்ச்சியடைந்தன. இன்று Brihadeeswarar கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ஆகியவை சோழர்களின் புகழின் சின்னமாக திகழ்கின்றன. இந்த கோவில்கள் சோழ பேரரசின் கட்டிடக்கலை, பொறியியல் திறமை மற்றும் கலாசார வளர்ச்சியை எமது காலத்திற்கே எடுத்துக்காட்டுகிறது. பொதுவாக Brihadeeswarar கோவில் மட்டும் அல்ல, சோழர்களின் ஆட்சி முழுவதும் ஒரு பொற்காலமாகவே கருதப்படுகிறது.